நண்பர்களே வணக்கம். இந்த ரோடு இப்போ நீங்கள் ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி இருந்த நம்ம நாட்டில் உள்ள ரோடுக்கும் இப்போ உள்ள சாலை வசதிகளையும் பார்த்தீங்கன்னா, பொதுவாக நேஷ்னல் ஹைவே அவங்க எல்லாமே நாலு வழிச்சாலை, ஃபோர் லைன், இப்போ எட்டு வழிச்சாலை, பத்து வழிச்சாலைன்னு அது அதிகமாக போயிட்டு இருக்கு. மிக அழகாக உலக தரம் வாய்ந்த சாலைகள் போட்டு, அதில் என்ன பிரச்சனைன்னா டோல்கேட்னு போட்டு ஒரு ஐம்பது கிலோமீட்டருக்கு வரும், அது அறுபது கிலோமீட்டர்னு சொல்லி மினிஸ்டர் சொல்லியிருக்காரு, வசூல் பண்ணுறாங்க. இந்த இந்த செலவு வண்டி ஓட்டுறவங்களுக்கும் கொஞ்சம் அதிகம்தான். ஆனால் ரோடு வந்து மிக பிரமாதமாக இருக்குது ஒரு சில இடங்களை தவிர்த்து. அதை வந்து கோர்ட்டே நீ என்ன ரோடு வச்சுருக்கேன்னா கேட்குறாங்க, நீ டோல் வாங்குறதுக்கு என்ன உனக்கு தகுதி இருக்குன்னு. ஸோ இதில் என்ன பிரச்சனைனா, சில இடங்கள்ல அந்த பக்கத்தில் டோல்கேட் இருக்கிற பக்கத்தில் இருக்கவங்களும் பணம் கட்டுற மாதிரி ஒரு தண்டமாக, ஏன்னா அவங்க வந்து ரெகுலராகவே அந்த ஏரியாவில் போக வேண்டிய அங்கே ஒரு ரோட்டை போட்டு நீ பணம் கட்டினா தான் போகணும் நீங்கள் மாதிரி. இப்போ நம்ம வெளியூரில் எட்டி இருந்து போகிறவங்க டூரிஸ்ட்டாக போகிறாங்க, வேறு ஊருக்கு போகிறாங்க, வழியில் வச்சு கட்டுறாங்கிறது கொஞ்சம் புரிஞ்சுக்கலாம். லோக்கல் இருக்கவங்க எந்நேரமும் ஒரு அவசரத்துக்கு பக்கத்தில் போகணுன்னா கூட பத்து கிலோமீட்டர் வேணாலும் டோல்கேட்டை கடந்து போனால் காசு கொடுக்கணுங்கிற நிலைமை. அதனால் அதில் ஒரு சிஸ்டம் இருந்தது. பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு வந்து ஒரு ஆனுவல் பாஸ், வருடாந்திர பாஸ் மாதிரி போட்டு சும்மா ஒரு நூறுரூவா இரநூறுவா கேட்டு அவங்க போகலாம்னு மாதிரி இருந்தது. அது எவ்வளோ தூரத்துக்கு நடக்குதுன்னு தெரியலை. இது இந்த தரை சர்ஃபேஸ் டிரான்ஸ்போர்ட் மினிஸ்ட்ரியினுடைய மந்திரி நிதின் கட்கரி, அவர் கொஞ்சம் நேர்மையானவர். அவர் காலத்தில் வந்து ரோடு மிக மிக அதிகமான அளவில் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அவர் பேசுனதாக பார்லிமெண்ட்டில் பேசின ஒரு வீடியோ வந்தது. அது வந்து வீட்டுக்கு பக்கத்தில் அறுபது கிலோமீட்டர் தூரத்துக்குள்ளே இருக்கிற டோல்கேட்டில் அவங்க இடம் தங்கி அவங்க வீடு அங்கே தான் இருக்குதுன்னா அவங்க வந்து ஆதார் கார்டை காட்டிட்டு போனால் போதும், அதில் அட்ரஸ் அங்கே இருந்தால் அதுக்கு கட்ட வேண்டியதில்லைங்க மாதிரி பேசுனது. அறுபது கிலோமீட்டருக்குள்ளே உள்ள உள்ளூர் வாகனங்கள் டோல்கேட் பணம் கொடுக்க வேண்டியதில்லை, ஃப்ரீயாக பண்ணலான்னு. இது இதை வந்து இது வரைக்கும் யாரும் செய்த மாதிரி தெரியல. கொள்ளை அடிச்சிருக்கிறாங்க. அந்த சுற்றி அறுபது கிலோமீட்டர் உள்ள உள்ள வாகனங்களை மக்களை வந்து ரத்தத்தை உறிஞ்ச மாதிரி உறிஞ்சிருக்கிறாங்க இந்த டோல்கேட் நடத்துறவங்க. அந்த ஆணையமும் சேர்ந்து இது கல்பிரேட்டு. இது வந்து ஒரு விஜிலன்ஸ் கேஸாக எடுத்து நடத்த வேண்டிய விஷயம். இப்போ இந்த வீடியோ வச்சு, இந்த வீடியோ வந்து பார்லிமெண்ட்டில் அவர் பேசுகிறத வச்சு இப்போ எல்லாம் சண்டை போடுறாங்க. லோக்கல் நான் எனக்கு ஆதார் அட்டை இங்கே பக்கத்தில் தான் இருக்குது, நான் எதை கொடுக்கணும்னு சொல்லி சண்டை போட்டு நெருக்கடி கொடுக்கும்போது மந்திரியே பேசியிருக்காரு பாருன்னு சொல்லும்போது தேசிய நெடுஞ்சாலை ஆணையத்திற்கு நெருக்கடி ஏற்படுத்தி உள்ளதுன்னு சொல்லி தினமலரில் செய்தி வருது. அப்போது அதிகாரத்தில் இருக்கிறவங்கள இவ்வளவு கேவலமாக முக்கியமான ஒரு முடிவு, நீங்கள் நாடு பூரா வந்து இந்த டோல்கேட் இருக்குது, எல்லா இடத்துலையும் வீடுகள் இருக்குது, அந்த பகுதியில் உள்ளவங்களுக்கு அவங்க ஃப்ரீயாக விடணுங்கிறத விட்டுட்டு காசு வசூல் பண்ணாங்கன்னா அப்போ எந்த அளவுக்கு கொள்ளை நடந்திருக்கிறது. இது வந்து இது இப்போ இவங்க சண்டை போடுறதுனால இப்போ பாஸ் இஷ்யூ பண்ணுற ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுது, மக்களுக்கு விழிப்புணர்வு இல்லாத எல்லா இடத்திலும் அரசாங்க பொறுப்பில் இருக்கிறவங்களே. ஏன்னா ஆணையமும் சேர்ந்து தான் இதில் குற்றவாளிங்கிற மாதிரி பத்திரிகையில் எழுதியிருக்க பார்த்தா தெரியுது. அப்படி இல்லாமல் தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் வந்து அறுபது கிலோமீட்டர் வாங்கக்கூடாதுன்னு போட்டால் அந்த வாங்கினவங்கள ப பெனல்ட்டி போடணும், அவங்கள வந்து தண்டிக்கணும். மக்களை கொள்ளையடிச்சிருக்கிறாங்க. இது மிகவும் கண்டிக்கத்தக்க கொள்ளை. இதற்கு தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது நம் கருத்து. எதிர் வெயிட் பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்று. நன்றி.